இருப்பதாக அல்லாஹ் 7வது சூறாவான அக்ராஃபில் உள்ள 180வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். 59வது சூறாவில் கடைசி வசனமான 23, 24வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். அது எத்தனை பேர் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஹதீஸ்களில் வரக்கூடிய செய்தி நமக்கு ஆதாரமாக படிப்பினையாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹுக்கு மொத்தம் 99 பெயர்கள் இருப்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய ஒரு செய்தி, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியாக இந்த ஹதீஸ் இடம்பெறுகிறது. 5198வது செய்தியாக இதை நீங்கள் பார்க்கலாம். சஹீஹ் முஸ்லீமில் வரக்கூடிய, சஹீஹ் முஸ்லீம் தமிழாக்கம் இருந்தால் சகோதரர்கள் எடுத்து பார்க்கலாம். 5198வது செய்தியாக இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆதாரபூர்வமான ஹதீஸாக, ஆதாரபூர்வமான சஹீஹான தரத்தில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் ரசூல்லா சொல்கிறாங்க, லில்லாஹி திஸ்அத்துன் வ திஸ்ஊனஸ்மன் மன் ஹஃபிலஹா தஹலல் ஜன்னத்த வ இன்னல்லாஹ வித்ருன் யுஹிப்புல் வித்ர். அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு என்ன சொல்லி கொடுக்குறாங்க? அல்லாஹ்வுக்கு அவனுடைய பெயரை குறித்து ரசூல்லா நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, மிக அழகான அற்புதமான அந்த பெயரை மனநமிட்டவருக்கு அல்லாட்ட கிடைக்கக்கூடிய ஒரு வெகுமதி என்னங்கிறத அல்லாஹ்வுடைய நபி சொல்கிறாங்க. அதாவது ரசூல்லா சொல்கிறாங்க, அல்லாஹ்வுக்கு மொத்தம் 99 பெயர்கள் இருக்கிறது. அல்லாஹ்வுக்கு 99 பெயர்கள் இருக்கிறது. அவற்றை நம்பிக்கை கொண்டு மனநமிட்டவர் சொர்க்கம் செல்வார். மேலும் அல்லாஹ் ஒற்றையானவன், அவன் ஒற்றைப்படையவே விரும்புகிறான். ரசூல்லா எப்படி சொல்கிறாங்க? வ இன்னல்லாஹ வித்ருன் யுஹிப்புல் வித்ர். அல்லாஹ் வந்து ஒற்றையானவன், அல்லாஹ் ஒற்றையானவன், அவன் ஒற்றைப்படையை விரும்புகிறான் என்று அல்லாஹ்வுடைய நபி சொன்னாங்க. அப்போ இந்த 99 பெயர்களையுமே அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்ட ஒரு மூமின், அல்லாஹுவின் மீது, நபியின் மீது, மலக்குகளின் மீது, மறுமையின் மீது, நபிமார்கள் வேதங்களின் மீது, அல்லாஹ் விதித்த விதியின் மீது ஈமான் கொண்ட ஒரு மூமின் நன்மை கிடைக்கும் என்ற எண்ணத்தில், அல்லாஹ்விடத்திலே கூலி கிடைக்கும் என்ற எண்ணத்தில் இந்த 99 பேர் அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய ரஹ்மான், ரஹீம், மாலிக், குத்தூஸ் என்று அல்லாஹ்வுக்கு வரக்கூடிய அந்த 99 பெயர்களையும் மனநம் இடுவானேயானால், அந்த மனநமிட்ட மூமின்களுக்கு, மூமினான ஆண்களோ பெண்களோ அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய 99 பெயர்களையும் மனநமிட்டால் அவர்கள் நிச்சயமாக சொர்க்கம் செல்வார்கள். சில மாதங்களுக்கு முன்பு, அதாவது சில மாதங்கள் அல்லது ஒரு 2 வருடங்கள் இருக்கும் என்று நினைக்கிறேன், ஒரு மாற்று மத சகோதரி அவர்கள் பார்த்தால் மாற்று மத பெண், மாற்று மத பெண்மணி, மாற்று மத சகோதரி, அவங்க அல்லாஹ்வுடைய பெயர் அந்த அஸ்மாவுல் ஹுஸ்னா 99 திருநாமங்கள் இருக்கிறது, அந்த 99 திருப்பெயர்களையும் மனப்பாடம் பண்ணியிருக்காங்க. எப்படி மனப்பாடம் பண்ணியிருக்காங்கன்னா அர்த்தத்தோட. ரஹ்மான்னா என்ன அர்த்தம், ரஹீம்னா என்ன அர்த்தம், மலிக்னா என்ன அர்த்தம், குத்தூஸ்னா என்ன அர்த்தம், சலாம்னா என்ன அர்த்தம், முக்மின்னா என்ன அர்த்தம், முஹைமின்னா என்ன அர்த்தம், அசீஸ்னா என்ன அர்த்தம், ஹமீதுனா என்ன அர்த்தம், அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய அந்த 99 பெயர்களையும் மனனம் செஞ்சு அர்த்தத்தோடு அந்த பெண்மணி சொல்கிறாங்க. ஒரு முஸ்லீம் பெண்மணி ஃபர்தா அணிஞ்சு சொன்னால் அது நமக்கு ஒரு ஆச்சரியமாக தெரியாது. ஆனால் மாற்று மத பெண்மணி எவ்வளவு தூரம் அதை கவனிச்சிருக்காங்க. அவங்க நம்பிக்கையில் மனப்பாடம் பண்ணாங்களா பண்ணலையாங்கிறது தெரியலை. ஆனால் மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. சத்திய மார்க்கத்தை ஏற்றுக்கிறோம், சத்திய இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு அல்லாஹ்வை ஈமான் கொண்டு, அல்லாஹ்வுடைய நபியை ஈமான் கொண்டு, அல்லாஹ் சொன்ன மாதிரி அல்லாஹ்